இந்த ஒன்றாம் நம்பரில் பிறக்கிறவங்களுக்குமா அதிர்ஷ்ட குறியீடுன்னு ஒன்று இருக்குது. இந்த குறியீடுங்கிறது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சிம்பல்னு சொல்லக்கூடியது. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தரும் அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து நிறைய இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்பிள் தான் வேலை செய்யுது. இந்த சிம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாதாரணமான ஒரு எதேச்சையான விஷயமே கிடையாது. அந்த டயக்ராபிக் இதில் வந்து ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒன்றொன்றுக்கும் ஒரு விதமான ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தியை நம்ம யூஸ் பண்ணுற விதத்தை நம்ம சொல்லிடலாம். இப்போ ஒன்றாம் நம்பர்காரங்க ஆதிக்கர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, 1, 10, 19, 28 அந்த பிறந்தவங்க எல்லாருமே வந்து சூரியனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால இவங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரவுண்டாக ஒரு படம். இவங்க நான் என்ன சொல்கிறேன்னா இது எப்படி அப்ளிகேஷன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, ரவுண்டாக ஒரு ரவுண்டு ஒன்று போட்டுக்குங்க. இந்த ரவுண்டுக்குள்ளே நான் சொல்கிற சிம்பிளை வந்து உள்ளடக்கிடணும். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த ஸ்வஸ்திக் சிம்பிள்னு ஒன்று இருக்குது. இந்த ஸ்வஸ்திக் சிம்பிள்ங்கிறது விநாயகர் கையில் இருக்கும். அந்த ஸ்வஸ்திக் வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா வேறு எதுவும் கிடையாது, 55ங்கிற நம்பருடைய வடிவம் தான் அது. இந்த 55 அப்படிங்கிறது நம்பருடைய வடிவம் எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இதனுடைய பிளானட்ரி எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் வந்து மேஷத்தில் உச்சமாகிறது. சூரியன் வந்து மேஷத்தில் உச்சமாகிற இடம். ஸோ உச்சமாயிட்டார்னா என்னென்னா, மேஷத்தில் உச்சமாகும்போது ஒரு அரசு சம்மந்தப்பட்டது மேஷத்தில் செவ்வாய் போர்க்கிரகத்தில் இதாகும்போது சத்துருக்களே இல்லாமல் போயிடுவாங்க.
ஓகே.
சத்ரு ஜெயம், இவங்களுக்கு சத்துருவே கிடையாது.